கடலை கொள்ளை ஓரத்திலே, கடலை கொள்ளை ஓரத்திலே, ஓரத்திலே ஓரத்திலே எங்க காணும் ஆளைய ஓரத்திலே இன்னைக்கு கடப்புறா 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 கட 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 இன்னைக்கு கடப்புறா ரெண்டு நிக்கி அந்த கடப்புறா கடப்புறா கலஞ்சுடனே எனக்கு கலங்குதமைய மனசு, கலங்குதமைய மனசு, மனசு கலங்குதமைய மனசு. அந்த கடலை கொள்ள ஓரத்திலே கடப்புறா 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 ரெண்டு நிக்க அந்த கடப்புறா கலஞ்சுடனே கடப்புறா கலஞ்சுடனே கலங்குதம்மைய மனசு, கலங்குதம்மைய மனசு.
சோழ கொல்ல ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்திலே ஓரத்திலே இன்னைக்கு சொடி புறா சொடி புறா சொடி புறா சொடி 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 இன்னைக்கு சோடி புறா ரெண்டு நிக்க அந்த சோடி புறா அந்த சோடி புறா பிரிஞ்சடனே இன்னைக்கு சொருதம்மா என் மனசு, சொருதம்மா என் மனசு. அந்த சோழ கொல்ல ஓரத்திலே சோடி புறா ரெண்டு நிக்க இந்த சோழ கொல்ல ஓரத்திலே சோடி புறா ரெண்டு நிக்க சோடி புறா பிரிஞ்சடனே சோடி புறா பிரிஞ்சடனே சொருதம்மா என் மனசு, சொருதம்மா என் மனசு.
குத்தால சாரலுக்கு யோகமடி, குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நேரமடி, விட்டா கயிறுதடி பரமடி, தொட்டு தொட்டு தீண்ட பின்ன தீருமடி. உன்னோட கையாக நானும் மாறி உன்னோட போட கூடி கண்ணாடி பாராத காயம் தேடி கண்ணீனத மாங்கு பாடி சேர வந்தா போதும் ஏறும் மோகம் தானா தீரும். பொடி தேக்கையிலே தொட்டு தேய்ச்சவுளே, பொடி தேக்கையிலே தொட்டு தேய்ச்சவுளே. குத்தால சாரலுக்கு யோகமடி, ஒரு நேரமடி, விட்டா கயிறுதடி பரமடி, உன்னோட கையாக நானும் மாறி உன்னோட பூவோட கூடி கண்ணாடி பாராத காயம் தேடி கண்ணீனத மாங்கு பாடி உன்னா செய்த வந்தா போதும் ஏதும் மோகம் பொடி தேக்கையிலே தொட்டு தேய்ச்சவுளே, பொடி தேக்கையிலே தொட்டு தேய்ச்சவுளே. பெண்ணே உனது உனது வெள்ளடை பார்த்தேன் அடடா பிரம்மன் கஞ்சனடி, சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன் போனேன் ஆகாவனே வல்லனடி.
பார்க்கலாம்.
மின்னலை பிடித்து தூரிகை சமைத்து ரவிவர்மன் எழுதிய வதனமடி. நூறடி பளிங்கை அரடியாக்கி சிற்பிகள் செதுக்கிய உருவமடி. இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீயே நீயேதான் அழகியடி. எத்தனை அழகும் அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. பெண்ணே புனது மெல்லடை பார்த்தேன் அடடா பிரம்மன் கஞ்சனடி. சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன் ஆகாவனே வல்லனடி. மின்னலை பிடித்து தூரிகை சமைத்து ரவிவர்மன் எழுதிய வதனமடி. நூறடி பளிங்கை அரடியாக்கி சிப்பிகள் செதுக்கிய உருவமடி. இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீயே நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே சொல்லாதே, கண்ணே கண்ணே கில்லாதே.
அடித்தக்கு தெருவினிலே தேரோடும் வீதியிலே.